நடிகர் பரத் அவர்கள் ரீசண்டாக ஒரு பேட்டியில் தமிழ்நாட்டை வடநாட்டோட ஒப்பிடவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பீகார் மக்கள் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நம்மளால் வாழவே முடியாது. அவங்கெல்லாம் உச்சக்கட்ட வறுமையில் இருக்காங்க. அந்த பசங்கள்லாம் கல்விக்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் மோசமாக இருக்குது. அதோட மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த விதத்தில் தமிழ்நாடு எவ்வளவோ மேல். இங்கே அதிகப்படியான மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. தமிழ்நாடு வந்து ஒரு டெவலப்டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த கருத்தில் எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இருக்குது. ஏன்னா இந்தியாவிலேயே வளர்ந்த ஸ்டேட் தமிழ்நாடு தான். ஜிஎஸ்டியில் 4வது இடத்துல இருக்குது. கல்வி தரத்துலேயும் உயர்ந்த நிலையில் தான் இருக்குது. இங்கே அதிகப்படியான medical college, engineering college, IT sectors, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து டெவலப்டாக தான் இருக்குது. இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டாலும் நமக்கு ஓரளவுக்கு நல்ல விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எப்போவுமே ஒத்துக்கணும். இந்த திராவிட கட்சிகள் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருந்தாலும் மது போதை போன்ற பழக்கங்கள் இப்போ ரீசண்டாக அதிகரிச்சுட்டே வருது. இது மிகுந்த வருத்தத்தை கொடுக்குது. இதனால் சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்குலைஞ்சு போயிருக்கு. தமிழக அரசும் இதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இதை அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியல. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.